வணக்கம் நண்பர்களே, V C gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோடை காலங்களில் அதிகமாக பூக்கக்கூடிய பூச்செடிகளில் முக்கியமானது zinniya, cosmose, பால்சம் போன்றவை தான். சம்மர் ஃப்ளவர்ஸில் பல இருக்கும்போது இந்த மூணு பூச்செடிகளை மட்டும் நாம் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம், எளிதாக வளர்ந்து பூக்கக்கூடிய பூச்செடிகளாகவும் அதே சமயம் பல வண்ணங்களில் காணப்படுவதால் இந்த zinniya, பால்சம், cosmose செடிகள் பூத்து குலுங்கும் நேரம் தோட்டம் மிகவும் வண்ணமயமாக காட்சியளிக்கும். இந்த மூணு வகை தாவரங்களையும் நாம் இந்த வருட கோடை காலத்தை வளர்த்து நமது தோட்டத்திற்கு அழகு சேர்க்கலாம். மேலும் பல வண்ண மலர்கள் இருக்கும் தோட்டம் தேனீக்கள், வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள் போன்றவற்றால் கவரப்பட்டு இவைகள் அதிக அளவில் நமது தோட்டத்திற்கு வரும். இதனால் தோட்டத்தில் உள்ள மற்ற செடிகளிலும் இயற்கையான முறையில் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு தரமான விதைகளும் காய்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் வரைக்கும் இந்த விதைகள் விதைக்கும்போது இந்த விதைகள் முளைத்து செடிகளாக வளர்ந்து ஏப்ரல் மாதத்தில் பூக்க தொடங்கும். இதனால் இந்த மாதமே கோடைக்கால மலர்களின் விதைகள் விதைக்க சரியான காலமாகவும் இருக்கும். பல வண்ண zinniya மிக்ஸ், பல வண்ண பால்சம் மிக்ஸ், பல வண்ண cosmose மிக்ஸ்னு பல பூச்செடிகளின் தரமான விதைகள் எங்ககிட்ட இருக்குது. இந்த விதைகளையும் நாங்கள் குறைந்த விலைக்கு தான் தரோம். இந்த விதை பாக்கெட்டுகள் ஒவ்வொன்றும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மேலும் இந்த விதை பாக்கெட்டுகளை பேக் செய்து பதிவு தபாலையும் அனுப்பி வைக்கிறோம். பேக்கிங் மற்றும் பதிவு தபால் செய்யவே 30 ரூபாய் ஆகுது. இது போக மீதி 20 ரூபாய் தான் விதையோட விலையாகவும் ஆகுது. zinniya மற்றும் cosmose விதைகள் வாங்குவோருக்கு லைட் ப்ளூ மார்னிங் க்ளோரி சீட்ஸும் நாங்கள் இலவசமாக அனுப்பி வைக்கிறோம். zinniya மிக்ஸில் white, purple, pink, rose, maroon போன்ற வண்ணங்கள் இருக்கும். காஸ்மோஸை பொறுத்த வரைக்கும் pink, yellow, orange, maroon, white, ரோஸில் tiger sticks போன்ற நிறங்கள் இருக்கும். இது தவிர ஜினியாவில் டார்க் ரெட்டு மற்றும் பர்பிள்னு தனி கலர்லேயும் எங்ககிட்ட விதைகள் கிடைக்கும். வாஸ்து பூச்செடியில் வாடாமல்லியில் 4 கலர் இருக்குது. ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்கு மற்றும் பர்பிள் நிற வாடாமல்லி விதைகளும் எங்ககிட்ட கிடைக்கும். இந்த விதைகள் நீங்கள் ஆர்டர் செய்தவுடன் 1 அல்லது 2 நாட்களில் பதிவு தபாலில் இந்த விதைகளை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
மேலும் இந்த விதைகளை இந்தியா முழுவதுமே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். குறைந்த விலையில் கிடைக்கும் இந்த சம்மர் சீசன் ஃப்ளவர் விதைகளை வாங்கி இந்த சீசனில் வளர்த்து நீங்களும் உங்கள் தோட்டத்தை வண்ணமயமாக்கலாம். இந்த விதைகள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணான 9150595922 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.